இந்தியாவிலேயே முதல் முறையாக Madurai யில் ஜூனியர் மென்ஸ் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி. போட்டிகள் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பனிரெண்டு வரை நடக்கிறது. ஹாக்கி வீரர்கள் மற்றும் பிரியர்களுக்கு வரப்பிரசாதம். Madurai ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் தயாராகும் ஹாக்கி மைதானம். தமிழகத்தின் ஹாக்கி வரலாற்றில் எண்பது சதவீத வீரர்கள் தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள்தான். Madurai யில் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இரு சீனியர் தேசிய போட்டிகள், ஒரு ஜூனியர் போட்டிகள், பிரான்ஸ் அணி பங்கேற்ற எக்ஸிபிஷன் போட்டிகள் நடைபெற்றன. உலகக்கோப்பை போட்டிகள் இரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தப்படுகிறது. கடந்த ஆண்டு மலேசியாவில் நடந்த ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்திய அணி நான்காம் இடம் பெற்றது. Madurai ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் ஹாக்கி மைதானம் இருந்தாலும் அதற்கென பார்வையாளர்கள் கேலரி இல்லாததால் தேசிய சர்வதேச போட்டிகள் நடத்தப்படவில்லை. முதன்முறையாக சர்வதேச போட்டி நடத்துவதற்கான அடித்தளம் Madurai க்கு கிடைத்துள்ளது. இதற்காக ஓராண்டு முயற்சி செய்யப்பட்டதாக ஹாக்கி இந்திய சங்கத்தின் தேசிய பொருளாளர் சேகர் மனோகர், Madurai மாவட்ட ஹாக்கி சங்க தலைவர் கண்ணன் கூறினர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் Madurai ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் வரும் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூனியர் மென்ஸ் உலகக்கோப்பைக்கான ஹாக்கி போட்டி துவங்க உள்ளது. பத்து கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சர்வதேச தரத்திலான ஹாக்கி அரங்கு, பார்வையாளர்கள் கேலரி, பத்து கோடியே ஐம்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் சர்வதேச தரத்திலான ஹாக்கி அரங்கு, பார்வையாளர்கள் கேலரி அமைக்கும் பணி கடந்த மே மாதம் தொடங்கியது. செயற்கை புல்தரை, ஹாக்கி அரங்கு சர்வதேச போட்டிக்கு ஏற்றவாறு ஐம்பத்து ஐந்து மீட்டர் அகலம், தொன்னூற்றோரு மீட்டர் நீளத்தில் அமைக்கப்பட்டு வருகிறது. கேலரியின் கீழ்ப்பகுதியில் வீரர்கள், நடுவர்களுக்கான அறைகள் தயாராகின்றன. தலா நூற்றி ஐம்பது பேர் அமரும் வகையிலான இரண்டு பார்வையாளர்கள் கேலரி, நடுவில் எண்பத்தி ஏழு விஐபிகள் அமர்வதற்கான கேலரி, சிறப்பு லாஞ்ச் வசதி செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கேலரிக்கும் தனிப்படிக்கட்டு, பனிரெண்டு டாய்லெட்டுகள் கட்டப்பட்டு வருகின்றன. அரங்கின் நான்கு புறமும் புதிய ஹைமாஸ் விளக்குகள் பொருத்தப்பட உள்ளன. தற்போது கேலரியின் மேல் பகுதியில் கான்கிரீட் அமைக்கப்பட்டு எழுபது சதவீத பணிகள் முடித்துள்ளன. கீழ்ப்பகுதியின் முன்புறத்தில் முழுவதும் கண்ணாடி கதவுகள் பொருத்தப்பட்டு குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. பணிகள் நிறைவடைந்து மாவட்ட விளையாட்டு நிர்வாகத்திடம் கட்டிடம் ஒப்படைக்கப்படும்.
Madurai மக்களுக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதம். ஹாக்கி பிளேயர்ஸுக்கு இவ்வளோ பெரிய ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் ஒரு மேட்சை பார்க்குறது வந்து ஒரு பெரிய கொடுப்பினை வேணும் முதல்ல. அதுக்கு நம்ம எங்கெங்கேயோ போய் டிவிலேயோ மற்ற இடத்துலையும் பார்க்குறதுக்கு நேரில் பார்க்கும்போது அந்த அனுபவமே தனியாக இருக்கும். நம்ம இந்த இந்த மாதிரி மேட்சஸ் எல்லாம் இது வரைக்கும் Madurai மக்கள் வந்து டிவியில் தான் பார்த்துருக்கீங்க பார்த்துருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நேராக பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து தமிழ்நாடு அரசுக்கும் ஹாக்கி இந்தியாவுக்கும் நம்ம வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Australia, England, Malaysia, Germany, Spain, Belgium, Egypt உள்ளிட்ட இருபத்தி ஏழு நாடுகளை சேர்ந்த அணிகள் எழுபத்து இரண்டு போட்டிகளில் பங்கேற்க உள்ளன. Madurai யில் பனிரெண்டு, சென்னையில் பனிரெண்டு நாடுகளை சேர்ந்த அணிகள் போட்டியிடும். டிசம்பர் மூன்றில் இந்திய அணி மோதும் ஒரு போட்டியை Madurai யில் நடத்த துணை முதல்வர் உதயநிதி திட்டமிட்டுள்ளதாக ஹாக்கி செயலாளர் போலோநாத் சிங் ஆய்வு மேற்கொண்டபோது தெரிவித்தார். மொத்தமுள்ள எழுபத்தி இரண்டு போட்டிகளில் Madurai யில் முப்பத்து நான்கு போட்டிகள், லீக் போட்டிகள் என டிசம்பர் எட்டு வரை Madurai யில் நடத்தப்படும். அரையிறுதி, இறுதிப் போட்டிகள் சென்னையில் நடத்தப்படும்.
முதல்ல வந்து இங்கே வந்து வெறும் ஹாக்கி கிரவுண்டு மட்டும்தான் இருந்தது, டர்ஃப் கிரவுண்ட். இப்போது புதுசாக ஒரு டர்ஃப் கிரவுண்ட் போடுறோம் வித்து ஃப்ளட் லைட்டோட, ப்ராக்டிஸ் பிச் ஒன்று, அப்புறம் ஸ்டேடியம், பெர்மனண்ட்டாக ஸ்டேடியம் ஒரு ஐநூறு பேர் உட்காந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு ஸ்டேடியம், அப்புறம் அவங்க players changing room, dressing room, அப்புறம் அஃபீஷியல்ஸுக்கு அப்படின்னு ஒரு நிறைய ஃபெசிலிட்டிஸ் ரெடி பண்ணியிருக்காங்க.
பல்வேறு நாடுகளிலிருந்து போட்டியாளர்கள் பங்கு பெறுவதால் அவர்களுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கும் அறைகள், உணவு போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா தெரிவித்தார். போட்டிகள் நவம்பர் இருபத்தி எட்டு முதல் டிசம்பர் பனிரெண்டு வரை நடக்கும்போது கூடுதலாக ஆயிரத்து இருநூறு பேர் அமரும் வகையில் அரங்கின் இரு பக்கத்திலும் நாற்காலி கேலரி அமைக்கப்பட உள்ளது. மேலும் பார்வையாளர்களுக்கான மொபைல் டாய்லெட்டுகள் கூடுதலாக வைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். மின்னொளி போட்டியாக நடத்துவதற்கு ஹைமாஸ் விளக்குகள் பொருத்தப்பட்டுள்ளன. எனவே பார்வையாளர்கள் நீண்ட நேரம் அமர்ந்து போட்டியை ரசிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.